Taste Daily. Taste the Daily.
அன்பர்களே வணக்கம். இன்றைய தினம் 10.10.2024 வியாழக்கிழமை, பூராடம் நட்சத்திரம். உயிரினங்களில் மனிதன் உட்பட ஆண் பெண் என்று இரண்டு வகை உண்டு. எல்லாவற்றிலும் உண்டு. சில தச்சர்கள் மரங்களில் உண்டு என்கிறார்கள், சிற்பிகள் கற்களில் உண்டு என்று சொல்லுகின்றார்கள். நமக்கு தெரியவில்லை. ஆனால் விலங்குகள், மனிதர்கள் இது ஆண் பெண் என்று உண்டு. ஜோதிட சக்கரம் 12 ராசிகளை கொண்டது. இந்த 12 ராசிகளில் ஆண் பெண் என்று உண்டா? உண்டு என்கிறது சாஸ்திரம். மேஷம் ஆண், ஒற்றைப்படை ராசி என்றும் சொல்லுவார்கள். ரிஷபம் பெண் ராசி, மிதுனம் ஆண் ராசி, கடகம் பெண் ராசி, சிம்மம் ஆண் ராசி, கன்னி பெண், துலாம் ஆண், விருச்சகம் பெண், தனுசு ஆண், மகரம் பெண், கும்பம் ஆண், மீனம் பெண் என்று வகுத்து வைத்திருக்கிறது. பல விற்பனர்கள் புத்திரஸ்தானாதிபதி இதன் சம்பந்தம் பெறுவதை வைத்து அது எந்த வீடோ அந்த வீடு எந்த பாலை சேர்ந்ததோ அதற்கேற்ப சொல்லுவார்கள். ஆண் குழந்தை பெண் குழந்தை என்று, சகோதரன் ஆண் பெண் என்று சொல்லுவார்கள். ஆக உபயோகமான ஒன்றாகத்தான் இது இருக்கிறது. இதில் சில நுணுக்கங்கள் உண்டு. அந்த நுணுக்கங்கள் தான் முக்கியம். ஏனென்றால் இப்பொழுது 10 பொருத்தம் என்று பார்க்கின்றோமே ஜாதகத்தில் திருமணத்திற்காக, அதில் பெண் ராசியிலிருந்து 7 ராசிக்கு மேல் இருந்தால்தான் அந்த ராசி ஆணுக்கு உத்தமம், இடையில் இருந்தால் உத்தமம் அல்ல. அதில் ஒரு குறிப்பு வரும். ஆனால் அந்த ஆண் ராசி, அதாவது ஆணுக்குடைய ராசி, இரட்டைப்படை ராசியாக இருந்தால், பெண் ராசியாக இருந்தால் தோஷமில்லை. இது கூர்ந்து கவனிக்கத்தக்கது.
இதை அலசி ஆராய்ந்து பிரித்து பார்த்தோம் என்று சொன்னால் ஒன்று விளங்கும். அது என்ன? சண்டை சச்சரவு கருத்து வேறுபாடு ஏற்படத்தான் செய்யும். ஆனால் ஆண் தன்மையான கோபம், வெறுப்பு இவைகளை காட்டினால் அது வளரும். பெண் தன்மையான அன்பு, சகித்து கொள்ளல் இதை காட்டினால் அது மறைந்துவிடும். இதுதான் உண்மை. இது ஆங்காங்கே ஜோதிடத்தில் வேறு சில செயல்களில் சூசகமாக எழுதியிருப்பார்கள். ஆக இந்த இரட்டைப்படை ராசி என்று சொல்லப்பட்ட பெண் ராசி என்பது சற்று சாத்வீகமான, அனுசரித்து போகும் தன்மை உடைய, மன்னிக்கும் குணமுடைய, ஏட்டிக்கு போட்டி போட்டிக்கு போட்டி என்று இல்லாமல் சுமூகமாக செல்லக்கூடிய ஒரு ராசியாக இருப்பதற்கு வாய்ப்பு உண்டு. இந்த ஒற்றைப்படை ஆண் ராசி நான் சொன்னால் சொன்னதுதான், my word is லா என்று இருக்கும். இதனால் ஆபத்துகள் தான் அதிகமே ஒழிய அனுசரணையான வாழ்க்கை குறைவு. இதை சுட்டிக்காட்டத்தான் இந்த ஆண் பெண் ஒற்றைப்படை இரட்டைப்படை ராசிகள் என்றெல்லாம் வகுக்கப்பட்டதன் நோக்கம். அன்பர்களே, ஒரு நுணுக்கமான ஒரு விஷயத்தை பார்த்தோம். இனி 12 ராசிகளுக்கு உண்டான பலன்களை பார்ப்போம். மேச ராசி அன்பர்களே, தான் பெற்ற இன்பம் பெருகையு வையகம் என்ற வாக்கிற்கு இணங்க நீங்கள் அறிந்த ஒரு நல்லது, அதை பயன்படுத்தி நீங்கள் அடைந்த ஒரு நன்மை, இதை கருத்தில் கொண்டு தான் பெற்ற இன்பம் அடுத்தவர்களும் பெறட்டும் என்ற நல்ல நோக்கில் நீங்கள் செயல்படும் நாள் இந்த நாள். ரிஷபராசி அன்பர்களே, ஒரு நூதன வழியை பயன்படுத்தி உங்களுக்கு ஏற்பட்ட ஒரு கஷ்டத்தை நீங்கள் தீர்க்கும் நாள் இந்த நாள். மிதுன ராசி அன்பர்களே, பாராட்டு பெறும் நாள். நன்றாக யோசித்து எந்த குறையும் இல்லாமல் ஒரு வேலையை எப்படி செய்து முடிப்பது என்று கண்டறிந்து அதன்படி செய்து பாராட்டினை பெறுவீர்கள் இன்று.
கடகராசி அன்பர்களே, திணிக்கப்பட்ட போட்டியில் இன்று உங்களுக்கு வெற்றி. உங்கள் முழு திறமையை காட்டி அந்த வெற்றியை உங்கள் கைவசம் ஆக்குவீர்கள் இன்று. சிம்ம ராசி அன்பர்களே, நல்ல நாள் இந்த நாள். புத்திசாலித்தனமாக யோசித்து அதே புத்திசாலித்தனத்துடன் செயல்புரிந்து யாரும் எந்த குறையும் சொல்ல முடியாத அளவுக்கு இன்று உங்கள் செயல்கள் இருக்கும். கன்னிராசி அன்பர்களே, இன்று உங்களது திறமை உங்கள் பேச்சிலும் உங்கள் எண்ணத்திலும் வெளிப்படுகிறது. இன்றைய தினம் உங்களிடம் இருந்து வெளிப்படும் அந்த லட்சிய நோக்குக்கு பல ரசிகர்கள் கிடைப்பார்கள். நல்ல நாள் இந்த நாள். துலாம் ராசி அன்பர்களே, எளிதில் முடிக்க முடியாது என்று பலராலும் கைவிடப்பட்ட ஒரு விஷயத்தை இன்று நீங்கள் கையில் எடுத்து கடும் முயற்சி செய்து வெற்றி பெறுவீர்கள். நல்ல நாள் இந்த நாள். விருச்சக ராசி அன்பர்களே, தீமையும் நன்மையும் கலந்த நாள். முதற்பாதி விரும்பி வரவேற்பார்கள். நீங்கள் வந்தால்தான் ஆயிற்று என்று சொல்லுவார்கள். அவர்கள் புகழுரைக்கு நீங்களும் மயங்குவீர்கள். அப்படிப்பட்ட நாளாகத்தான் காட்டுகிறது. மதியத்திற்கு பிறகு தேவையற்ற வீண் செலவீனங்கள் உங்கள் மீது சுமத்தப்படும். தனுசு ராசி அன்பர்களே, தீமையும் நன்மையும் கலந்த நாள். முதற்பாதி கஷ்டம், நஷ்டம், விரயம், வீண் செலவீனம். மறுபாதி நீங்கள் ஆச்சரியப்படும்படியான லாப வரவு உண்டு.
மகர ராசி அன்பர்களே, நாளைய தினத்தை கணக்கில் வைத்து இன்றைய தினம் என்ன செய்யலாம் என்று கடுமையாக யோசித்து ஒரு வெற்றிகரமான செயலை செய்ய இருக்கின்றீர்கள். இந்த நாள் உங்களுக்கு வெற்றி தரும் நாள். கும்பராசி அன்பர்களே, இரண்டு வகை நன்மைகள் உண்டு. பணம் பெற்று மகிழ்தல், சந்தோஷப்படுதல், இது ஒரு வெற்றி. செயற்கரிய ஒரு செயல் செய்து பாராட்டு பெறுதல், இது ஒரு வகையான சந்தோஷம். முதல் வகை சந்தோஷம் அன்றோடு சரி, அந்த பணம் தீர்ந்துவிட்டால் அவ்வளவுதான். ஆனால் இரண்டாம் வகை சந்தோஷம் காலா காலத்துக்கும் நிலைத்து நிற்கும். அந்த சந்தோஷத்தை இன்று நீங்கள் பெறுவீர்கள். மீனராசி அன்பர்களே, கவன சிதறல் இன்று உங்களுக்கு இருக்கிறது. இதன் விளைவு, இது நாள் வரை பல நாட்களாக செய்த ஒரு வேலையை இன்று சற்றே மாற்றி செய்து விடுகின்றீர்கள், ஞாபக மறதியாக. அது வேண்டாம், கவனம் வேண்டும். அன்பர்களே, இதுவரை 12 ராசிகளுக்குண்டான பலன்களை பார்த்தோம். நாளைய தினம் முக்கிய செய்தியோடு சந்திக்கிறேன். வணக்கம்.
Taste Daily. Taste the Daily.